தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தேர்வுக்கு இன்னைக்கு பார்த்தா 2 நாள் இருக்கு. அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள் புரிச்சன்பா. இந்த 2 நாட்கள் நம்ம நல்ல முறையா படிச்சுட்டு போய் வரக்கூடிய நவம்பர் 15, 16 ஆகிய தேதிகளை கட்டாயம் வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கையோட போய் தேர்வு எழுத போறோம். புரிச்சா? அந்த நம்பிக்கை என்ற ஒன்று இருந்தால் நிச்சயமாக வந்து நீங்க வெற்றி பெறுவீங்க நண்பா. புரிச்சா? நம்பிக்கையோட போறீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க. ஆனாலும் ஒரு சில கேள்விக்கு விடை தெரியாது. அந்த தெரியாத கேள்விகளுக்கு எவ்வாறு விடையளிப்பது, அதை பத்தியான ஒரு முழுமையான விளக்கமான வீடியோ. அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணா முழுமையா பாருங்க. உங்க நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டியூட் படிக்க யாரா இருந்தாலும் கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு வருஷ உழைப்பு புரிச்சா, ஒரு வருஷ உழைப்பு கொடுத்ததுக்கு கண்டிப்பா சொல்றேன், நவம்பர் 15, 16 கண்டிப்பா உங்களுக்கு வந்து பயனளிக்கணும்பா. புரிச்சா? நம்பிக்கையோட போய் தேர்வு எழுதுங்க. வரக்கூடிய ஜனவரி மாசம் ரிசல்ட் வரும்போது உங்க ரெஜிஸ்டர் நம்பர் கண்டிப்பா இருக்கும். இருக்கும்ல? இருக்கும் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கையின் குறியீடா மறக்காம லைக் பண்ணுங்கப்பா. புரிச்சவா? ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா முதல் விஷயம் நான் முதல் தெரியாத கேள்விக்கு விடை நான் முதல் விஷயம் முக்கியமான விஷயம் சொல்லி முடிச்சாரேன். முதல்ல நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க முதல்ல நீங்க நம்புங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் முக்கியமான விஷயம். நம்ம வந்து என்ன சொல்றோம், நல்லா படிச்சிருக்கோம், கண்டிப்பா வரக்கூடிய டெட் எக்ஸாம் நிச்சயமா நம்ம 100 மார்க் போட்டுருவோங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தாலே கண்டிப்பா சொல்றேன், நீங்க பாதி ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். புரிஞ்சா? ஏன்னா இங்க நிறைய பேர் நினைச்சீங்கன்னா நம்ம இன்னும் படிக்க வேண்டியது இருக்கும், நம்ம இன்னும் நிறைய படிக்கிற வேண்டியது இருக்கும், நம்ம டெஸ்ட்ல வந்து வெறும் 60 மார்க் தான் எடுத்திருக்கோம், நம்ம அதுல வந்து 70 மார்க் தான் எடுத்திருக்கோங்கிற அந்த எண்ணத்தை போக்கிருக்கு. புரிச்சா? முதல் விஷயம் நீங்க உங்களை நம்பணும். புரிச்சா? இன்னொன்னு யார் என்ன சொன்னாலும் சரி, நீ வந்து சரியா படிக்கிற யார் சொன்னா, நான் ஒன்னே ஒன்றா சொல்றேன், உங்க ஃப்ரெண்டா சொல்றேன். புரிச்சா? நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, கண்டிப்பா வரக்கூடிய டெட் எக்ஸாம் நீங்க நிச்சயமா பாஸ் பண்ணுவீங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா நிச்சயமா சொல்றேன், நீங்க தான் முதல் வெற்றியாளரே. புரிச்சா? நான் சொல்றேன், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கட்டாயமா சொல்றேன், டெட் எக்ஸாம் பாஸுங்க. புரிச்சா? இதை வந்து நீங்க முதல்ல மனசுல வச்சுக்கணும். புரிச்சா? ரெண்டாவது விஷயம், அதாவது எக்ஸாம் சென்டருக்கு நம்ம போறது. இங்க நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க, அதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஆல் டிக்கெட்ல அதாவது 9:30 மணிக்கு வந்து கேட் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. புரிச்சா? அதே மாதிரி என்ன சொல்றது, எக்ஸாம் ஆளுக்கு எப்போ 8:30 மணிக்கு கொடுத்துருக்காங்க. நான் தயவு செய்து சொல்றேன், எக்ஸாம் ஆளுக்கு தயவு செய்து சொல்றேன், முதல்ல வந்து நான் சொல்லக்கூடிய முக்கிய விஷயம்னா 8:15 8:20க்குள்ள எக்ஸாம் சென்டருக்கு போயிருங்க. புரிச்சா? யாருமே லேட்டா போகாதீங்க, தயவு செய்து முன்கூட்டியே போயிருங்க. இதனோட ரெண்டாவது தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இதுக்கும் தெரியாத கேள்விக்கு விடையளிக்கிறதுக்கு என்ன சார் வித்தியாசம்னு கேட்பீங்க. புரிச்சா? நம்ம கடைசி நேரத்தில் போனா பயம் வரும். பயம் வந்தா அந்த இடத்துல பதட்டம் வரும். பதட்டம் வந்தா அந்த கேள்வியை நம்ம அட்டன் பண்றது கொஞ்சம் குழப்பம் வரும். அதனால கூட நம்மளுக்கு என்ன சொல்றது, அந்த ஒரு சில மதிப்பெண் போகுங்கிற ஒரு அக்கறைக்காக தான் சொல்றேன். அதனால யாருமே லேட்டா போகாதீங்க, என்னோட தாழ்மையான பணிவன்பான வேண்டுகோள். புரிச்சா? ஒரு 8:15 8:20க்கு எக்ஸாம் சென்டருக்கு போயிருங்க, இதனோட அன்பான வேண்டுகோள். புரிச்சா? ரெண்டாவது விஷயம், இந்த செல்போன் எடுத்துட்டு போறது.
புரிச்சா? என்ன சார் இதை வந்து சொல்றீங்க, இதெல்லாம் தெரியாது. இதுவும் ஒரு மென்டல், அதான் சொல்றது, ஒரு சைக்காலஜிக்கலா இது நடக்கிறதா. புரிச்சா? இந்த ஃபோன் இட்டு போறது இது வேணாம். ஃபோன் வந்து என்ன சொல்றது, ஒரு நாளுக்கு வீட்டில் வச்சுட்டு போயிருங்க. புரிச்சா? அதே மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் என்ன பண்றீங்கன்னா ஃபோன் எடுத்து போய் நம்ம ஒரு இதில் வைப்போம், ஒரு கேபின்ல வைப்போம். புரிச்சா? ஒரு கேபின்ல வைக்கிறோம்னா அந்த ஃபோன் நினைச்சு ஒரு பயமா இருக்கும். புரிச்சா? இப்போ திடீர்னு ஒரு எக்ஸாம் சென்டருக்கு போறோம், அங்கே ஃபோன் வைக்க இடம் தெரியல, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பேக்ல வந்து கொடுத்துருங்கன்னு சொல்றாங்க. புரிச்சா? அப்ப அது எக்ஸாம் ஹால்குள்ள போயிட்டு அது எஃபெக்ட் ஆகும். இது நடந்தனால தான் சொல்றேன். புரிஞ்சா? இது சைக்காலஜி உங்களுக்கு நடக்கும். அப்ப என்ன யோசிப்போம், அந்த ஃபோன் அந்த ஃபோன் அந்த தாட்ல இருக்கும்போது இந்த கேள்விக்கு நம்ம விடையளிக்க முடியாது. அதனால ஃபோனும் தயவு செஞ்சு சொல்ற வீட்டில் வச்சுட்டு போயிரு. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இது என்ன சொல்றது, நிறைய பேர் நிறைய வந்து என்ன சொல்றது, அதாவது பெண்கள்லாம் தேர்வு எழுத வரீங்க, இந்த குழந்தைகளை வந்து கூட்டு வர தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிருங்க. புரிச்சா? நான் வந்து நிறைய எக்ஸாம்ஸ் வந்து பார்க்குறேன், கை குழந்தையெல்லாம் கூட்டு வராங்க. தயவு செஞ்சு சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் வச்சுட்டு நீங்க வந்துட்டு எக்ஸாம் எழுதிட்டு கூட போய் பாருங்க. ஏன்னா அது கூட என்ன சொல்றது, அது கூட உங்களுக்கு என்ன சொல்றது, நம்ம குழந்தை வந்து வெளியே இருக்காங்க, என்ன நடக்குதோ எது நடக்குதோ அந்த மைண்ட் தாட் இருப்போம். அதனால வந்து என்ன சொல்றது, இது வந்து ஒரு அக்கறைக்காக தான் சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன். அவங்களே வந்து வீட்டில் நீங்க போங்க, எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு வந்து கூட பார்த்துக்கலாம். உங்க மாமனார் மாமியார்ட்ட இல்லை அம்மா அப்பாட்ட விட்டுட்டு போங்க, கண்டிப்பா வந்து கூட பார்த்துக்கலாம். இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. புரிச்சா? நான் வீடியோ போக கூட தயவு செஞ்சு இதை நான் முன்னாடி சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன்பா. சரியா? ஓகே. இப்போ நான் வந்து சொல்லுது, கரெக்டாக 8:30 மணிக்கு சென்டருக்குள்ளே போயாச்சு, சென்டருக்குள்ளே போய் உட்காந்துட்டோம். புரிச்சா? 10 மணிக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க. புரிச்சா? 10 மணிக்கு கரெக்டாக வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க. 10 மணிக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்த உடனே கொஸ்டின் பேப்பர் எடுத்தோம் டக்கு டக்குன்னு வந்து பார்க்கக்கூடாது. முதல் விஷயம் நான் இதுவும் சொல்லிக்கிறேன், இதுவும் வந்து நான் தெரியாதவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. டக்கு டக்கு டக்குன்னு கொஸ்டின் பேப்பர் பார்த்தோம்னா பயம் வந்துடும். புரிச்சா? ஒரு 2 செகண்ட் 2-3 செகண்ட் கொஸ்டின் பேப்பர் வாங்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட், புரிச்சா? கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சைக்காலஜி தாங்க இருக்கும். சைக்காலஜி இருக்கும், தமிழ் இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும். பேப்பர் 1ஆக இருந்தால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவிஎஸ் போயிடும், மேக்ஸ் இவிஎஸ் போகும். புரிச்சா? பேப்பர் 2வாக இருந்தால் தமிழ், இங்கிலீஷு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி சைக்காலஜி, தமிழ், இங்கிலீஷ், அதுக்கப்புறம் சோசியல் சயின்ஸ் வரும், இல்லைன்னா அவங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் வரும். இதுதான் வந்து பேசிக் கான்செப்ட். இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் பாருங்க. இப்போ நிறைய பேருக்கு தமிழ் பிடிக்கும். ஏன்னா தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம சேனல் எல்லாமே கொடுத்துரும், வீடியோஸ் கொடுத்துரும். அந்த வீடியோஸ் பார்த்தாலே கட்டாயமாக சொல்கிறேன், 30க்கு 30 மதிப்பெண் உறுதி. அதை யாருனாலே தடுக்க முடியாது. புரிச்சா? நம்ம நீங்கள் தமிழில் 30க்கு 30 மதிப்பெண் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், TNTET Tamil சொல்லி பிளேலிஸ்ட் கொடுக்குறேன். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா கட்டாயமாக வரும் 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 என்பதை நான் இங்கே வந்து ஷூரிட்டியாக தரேன். சார் நீங்கள் தான் கொஸ்டின் எடுக்கிறீங்கன்னு கேட்பீங்க, நம்ம இதுதான் கொஸ்டின் பேப்பர் கேட்பாங்கிற ஒரு ஐடியாலஜியில் கொடுத்துருக்கோம். புரிச்சா? அதுதான் வரக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சமாக உண்டு. புரிச்சா? அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கணும். சரியாம்பா? தமிழில் 30க்கு 30 மதிப்பெண். அப்போ உங்களுக்கு தமிழ் பிடிக்குதுன்னா முதல்ல உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்குமோ அதை பாருங்க. புரிச்சா? நிறைய பேத்துக்கு இங்கிலீஷ் பிடிக்கும், நிறைய பேத்துக்கு மேக்ஸ் பிடிக்கும், நிறைய பேருக்கு சோசியல் சயின்ஸ் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்களா அந்த சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் எடுங்க. ஏன்னா நிறைய பேத்துக்கு இங்கே என்ன டிஃபரன்ஸ், சைக்காலஜி வந்து என்ன ஒரு பயமாக இருக்கும். புரிச்சா? நீங்கள் போன உடனே கொஸ்டின் ஸ்டார்டிங்கே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டினே கஷ்டமாக பார்க்குறீங்கன்னா அந்த மென்டாலிட்டி போயிடும். அப்போ என்னன்னா ஒரு விஷயம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, எப்போ மைண்டில் நெகட்டிவிட்டி வருதோ அப்பயே அது ஸ்ப்ரெட் ஆரம்பிச்சிடும்.
புரிச்சா? பாசிட்டிவிட்டி வர்றது கம்மி தான், ஆனால் பாசிட்டிவிட்டி வந்தால் அது எவ்வளவோ நம்ம மேலே கொண்டு போயிடும். புரிஞ்சா? அதனால முதல் விஷயம், நீங்கள் போன உடனே எக்ஸாம் ஹால் போன உடனே உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்குமோ, என்ன சப்ஜெக்ட் இப்போ வந்து தமிழ் பிடிக்குதா, தமிழ் எடுத்துங்க. புரிச்சா? தமிழில் முடிப்போம். புரிச்சா? அப்படி வந்து என்ன சொல்றது, அதே மாதிரி கேள்வி வந்து என்ன சொல்றது, ரொம்ப நேரம் வந்து என்ன சொல்றது யோசிக்கவே கூடாது. ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட். புரிச்சா? அந்த கொஸ்டின் தெரியலையா, அதுக்கப்புறம் அதுக்கான ட்ரிக்ஸ்க்கு நான் வரேன். அந்த கொஸ்டின் தெரியலையா, அடுத்த கொஸ்டின் நம்ம பண்ணி போகணும். புரிச்சா? சில நேரங்களில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் நீங்கள் 2022 2023 டெட் எக்ஸாம் எவ்வளோ பேர் எழுதிருப்பீங்கன்னு நம்ம பார்த்தீங்கன்னு தெரியல, அதோட ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து தெரியும். புரிச்சாப்பா? சில கேள்விகளுக்கு இப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்க. புரிச்சா? இப்போ வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த பூவின் ஏழு நிலைகள்னு சொல்லி ஒரு கொஸ்டின் வருது. அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை ரிப்பீட் மோட்ல இப்போ ஒன்னாவது கொஸ்டின் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதே கேள்விக்கான விடை நாலாவது கொஸ்டின் இருக்கும். இது 2022 டெட் எக்ஸாம் தேர்வில் நடந்த நிகழ்வு. Question paper previous year question paper பார்த்தா ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். புரிச்சாம்பா? இதே சோசியல் சயின்ஸில் பார்த்தீங்க பாருங்க, ஒரு கொஸ்டின் டெல்லி சுல்தான் மாதிரி கேட்டிருப்பாங்க. புரிச்சா? அந்த டெல்லி சுல்தான் மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதற்கான விடை வந்து நமக்கு தெரியல. இப்போ அதற்கான விடை எங்க இருக்குன்னா, அதாவது அவங்க கேட்டதை பார்த்தீங்கன்னா என்னோட 61வது 67வது கேள்வி கேட்டிருப்பாங்க. புரிச்சா? நீங்க வேணா இது வேணா ஸ்கிரீன்ஷாட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். 67வது கேள்வி இருக்கும். புரிச்சா? அந்த கொஸ்டின் 67வது கேள்வி. புரிச்சா? அதுக்கான விடை தெரியல. இப்போ அதற்கான ட்விஸ்ட் எங்க இருக்குன்னா, அதாவது 83வது கேள்வி இருக்கும். புரிச்சா? இப்போ இது வந்து நீங்க நல்லா முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதனால வந்து ட்விஸ்ட் படி நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கேள்விக்கு 30 செகண்ட் யோசிங்க. புரிச்சா? யோசிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேள்விக்கு நீங்க அப்போதைக்கு சேடப் பண்ணாதீங்க. அது ரெண்டாவது அந்த பாடத்தை முடிச்சதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அதில் திடீர்னு ஏதோ ஒரு பாயிண்ட் கிடச்சுன்னா டக்குனு ஷேடப் பண்ணி. புரிச்சாம்பா? அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்லி முடிச்சிடறேன். OMR sheet ஷேடப் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி விட்டு விட்டு ஷேடப் பண்ணும்போது என்ன தப்பு நடக்கும்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ஒன்றாவது ஷேடப் பண்ணுவீங்க, ரெண்டாவது ஷேடப் பண்ணுவீங்க, மூணாவது ஷேடப் பண்ணுவீங்க. புரிஞ்சா? மூணாவது ஷேடப் பண்ணியாச்சு. இங்கே மூணாவது ஷேடப் பண்ணதுக்கப்புறமா நாலாவது கொஸ்டின் வந்து மெதுவாக விடுறோம். புரிச்சா? நாலாவது கொஸ்டின் வந்து விட்டுட்டு போகிறோம். அஞ்சாவது கொஸ்டின் வந்து ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணுறோம். அந்த கொஸ்டின் நம்ம கவனக்குறைவாக அட்டன் பண்ணக்கூடாது, நாலாவது கொஸ்டினில் போட்டுறக்கூடாது. அப்போ அஞ்சாவது கொஸ்டின் தப்பாயிரும். புரிஞ்சாம்பா? இது OMR sheet practice இதெல்லாம் பண்ணிட்டு போனால் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்றது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சில நேரம் அந்த கொஸ்டின் பேப்பருக்குள்ளேயே ஆன்சர் இருக்கும், அந்த கொஸ்டின் பேப்பருக்குள்ளேயே ஆன்சர் இருக்கும். புரிஞ்சான்பா? இதை நான் இப்போ இந்த சொன்ன ட்ரிக்கை வந்து கையாளும் போது நம்ம கேர்ஃபுல்லாக கையாளணும். புரிஞ்சா? திடீர்னு ஒரு சின்ன மிஸ்டேக் ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. புரிஞ்சா? அதுக்கு என்ன பண்ணால் நீங்கள் என்ன சொன்னி ஒரு 2 நாள் இருக்கு OMR sheet practice பண்ணால் அது ஈஸியாக முடிஞ்சிடும். புரிஞ்சா? அதே மாதிரி கேள்வி நம்பர் இப்போ ஏழாவது கேள்வி கரெக்டாக ஷேடப் பண்ணுங்க. புரிஞ்சா? இன்னொன்று, இது வந்து ஆன்லைன் எக்ஸாம் கிடையாது, OMR sheet exam, OMR sheet exam. நீங்கள் OMR sheet practice பண்ணிட்டு தான் போகணும். அப்படி போனால் தான் சரி வரும். புரிஞ்சா? நீங்கள் வாட்டு OMR sheet தான் இல்லை பார்த்துக்கலான்னு போனீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டாக சொல்கிறேன், அது உங்களுக்கு இங்கே எடுமையே படாது. அது உங்களை என்ன சொல்கிறது, நாளைக்கு திடீர்னு ஓஎம்ஆர் ஷீட் இன்வேலிட்னு கொண்டு போய் விட்டுரும். அதனால் ஓஎம்ஆர் ஷீட் கம்பல்சரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் போகணும். தயவு செய்து நான் அன்போட வேண்டுகோள், 2 நாள் இருக்கு, உட்காந்து கரெக்டாக ஷேடப் பண்ணி பழகிக்கங்க. புரிஞ்சா? நம்ம அங்கே போய் பண்ணிக்கலாங்கிற ஒரு இதில் போகாதீங்க, தயவு செஞ்சு வேணாம். அதே மாதிரி பிளாக் பால் பாயிண்ட் பண்ணி தயவு செஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு ஒரு 2 பேனா வாங்கி அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. புரிச்சா? இது ரெண்டாவது விஷயம். முதல்ல சொன்னேன், முதல்ல இப்போ நான் தெரியாத கேள்விக்கு முதல்ல என்ன பதில் சொன்னேன்? முதல் விஷயம், ஒரு கேள்விக்கான விடை வந்து அந்த புக்லெட்குள்ளேயே இருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து திருக்குறளை பற்றி படிக்கிறோம், ஒரு கொஸ்டின் படிக்கிறோம்னா அந்த என்ன சொல்ற, அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் அடுத்த ஒரு 10வது கொஸ்டின் இருக்கலாம். புரிஞ்சுப்பா? இது ஏன் இப்படி சொல்றேன்னா, இது டெட் எக்ஸாம்ல 2023வது ஆண்டு நடைபெற்ற அந்த பேப்பர் 2 கொஸ்டின் பேப்பர்ல நிறைய கேள்வி இந்த மாதிரி சீரீஸ் தான் இருந்துச்சு. புரிஞ்சாமா? நீங்க கூட ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் செக் பண்ணி பாருங்க, நான் சொன்னது ஆணித்தரமான உண்மையும் கூட. இதுதான் முதல் ட்ரிக். புரிஞ்சா? உங்களோட புக்லெட்டுக்குள்ள தான் ஆன்சர் இருக்கு. புரிஞ்சாப்பா? அதுக்கு அடுத்த விஷயம், ரெண்டாவது விஷயம், சில நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கூற்று 1, கூற்று 2, புரிஞ்சா? கூற்று 1, கூற்று 2 நான் கேள்வி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் அதை காட்டுறேன். இப்போதைக்கு நான் சொல்லி முடிச்சிடறேன். புரிஞ்சா? கூற்று 1, கூற்று 2 இந்த மாதிரி கொடுக்குறாங்க. இப்போ இதுக்கு விடை தெரிஞ்சா நீங்க டக்குன்னு போட்டுறணும். ரூல்ஸ் படி என்ன, நான் திரும்பி சொல்றேன், விடை தெரிஞ்சா கண்ணை மூடி போட்டுருங்க. இப்போ விடை தெரிஞ்சா டக்குன்னு கிளிக் பண்ணி போட்டுறணும். இப்போ விடை தெரியாத பட்சத்தில், எனக்கு வந்து இதுக்கு விடை தெரியாது சார் நினைச்சீங்கன்னா, அப்ப கூற்று 1, 2 இரண்டும் சரி. புரிஞ்சா? கூற்று 1, கூற்று 2 சரி. இப்ப கண்டிப்பா சொல்றேன், கூற்று கூற்று கூற்று, அதே மாதிரி பொறுத்துக, இதெல்லாம் வந்து சொல்றது கூற்று பொறுத்துக, அதே மாதிரி இந்த சரியான தேர்வு செய்க, அதெல்லாம் கண்டிப்பா கேட்பாங்க. புரிஞ்சா? அப்ப இந்த மாதிரி கேள்வி வந்தா கூற்று 1, கூற்று 2 இரண்டும் சரின்னு போடணும். புரிஞ்சா? இதை வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு விடை தெரியாத பட்சத்தில் அந்த புக்லெட்ல இதுக்கான ஆப்ஷன்ல நம்ம பார்க்குறோம், கிடைக்கல, அப்ப அந்த பட்சத்துல இந்த கூற்று 1 2 சரின்னு நீங்க போடணும். புரிஞ்சா? நம்ம திரும்பி சொல்றேன், விடை தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க அதை தான் அட்டன் பண்ணணும். திரும்பி திரும்பி சொல்றது ஒண்ணுதான், விடை தெரிஞ்சா கம்பல்சரி நீங்க அட்டன் பண்ண வேண்டியது உங்களுக்கான விடை தான். கூற்று 1 சரி, கூற்று 2 தவறுனா அதான் நீங்க அட்டன் பண்ணணும். தெரியாத பட்சத்தில் மட்டும்தான். இதை வந்து நீங்க நல்லா மனசுல வச்சுக்கணும். புரிஞ்சா? அதுக்குன்னு சார் சொன்னாரு போய் அட்டன் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அது உங்க தப்பு தான். ஏன்னா நான் திரும்பி சொல்லிட்டேன், உங்களுக்கு விடை தெரிஞ்சா நீங்க அதை அட்டன் பண்ணிக்கணும், விடை தெரியாத பட்சத்தில் பண்ணணும். சரியா? அதுக்கு அடுத்த விஷயம் நான் சொல்றது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை வந்து வாசிச்சு பாருங்க. புரிஞ்சா? கேள்வி வந்து அந்த கேள்வி கண்டிப்பா வந்து விடை தெரியும். ஏன்னா இங்க பாருங்க, நம்ம கிட்ட இருக்கிறது 180 நிமிஷம் இருக்கு. ஆனா நம்ம விடையளிக்க போறது 150 கொஸ்டின் தான். புரிஞ்சா? ஒரு கேள்விக்கு ஒரு நிமிஷம் எடுத்தாலும் 150 கொஸ்டின், அப்புறம் ஒரு 30 நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ரா டைம் இருக்கும். புரிஞ்சா?
கண்டிப்பாக சொல்கிறேன், கேள்விகள்லாம் கண்டிப்பாக சொல்கிறது நான் ஈஸிலாம் சொல்ல மாட்டேன். மாடரேட்டு கஷ்டம் தான், அது ரியாலிட்டியே அதுதாங்க, ரியாலிட்டியே அதுதான். கஷ்டமாக தான் கொஸ்டின் வரப்போகுதுங்க நமக்கு இப்பயே சொல்லிடலாம். இல்லை மாடரேட்டாக வரப்போகுது, ரெண்டு தான் ஒன்று. ஈஸி கண்டு கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது. புரிச்சா? கேள்வியை ஒரு முறைக்கு ரெண்டு முறை வாசிங்க. நான் மூணாவது தான் சொல்ல வரேன் கேள்வி. ஏன்னா இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, பொருந்தாததை தேர்வு செய்க, பொருந்தியதை தேர்வு செய்க. அதே மாதிரி சரி இல்லாதது எது, சரியானது எது, புரிச்சா? பொருத்தமற்றது எது, பொருத்தமானது எது, தவறானதை குறிப்பிடுக, தவறல்லாதது எது. இந்த மாதிரி கேள்வியில ட்விஸ்ட் வரும், கேள்வியில ட்விஸ்ட் வரும். என்னடா இது தம்பி இப்படி சொல்றீங்க கேட்கலாம். புரிஞ்சா? அதனால கேள்விகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிங்க. சில நேரம் நம்ம அந்த டாபிக் எங்கேயாவது கேட்டிருப்போம், நம்ம ஸ்கூல் லைஃப்ல கேட்டிருக்கலாம், நம்ம பிஎட்ல கேட்டிருக்கலாம், இல்லை நம்ம காலேஜில் கேட்டிருக்கலாம், நம்ம டிடிஎல்ல கேட்டிருக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல அது கண்டிப்பாக கேட்டிருப்போம் தெரியாத கேள்விக்கு. அப்போ நம்ம என்ன பண்ண, அந்த ஒரு செகண்ட், அந்த ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், ரெண்டு செகண்ட் கொஞ்சம் யோசிச்சோம்னா கட்டாயமாக ஒரு ஐடியாலஜி கிடைச்சிடும். கண்டிப்பாக அந்த கேள்விக்கான விடையை நம்ம அங்கே படிச்சிருப்போம். அந்த இதை வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால கேள்வியை ஒரு முறைக்கு இரண்டு முறை ரீட் பண்ணுங்க. இங்கிலீஷ் கொஸ்டின்ல என்ன சொல்றது மீன்ஸ், இப்போ சினானம்ஸ் கேட்குறாங்களா, அந்த ஆப்ஷனை ஒரு டைம் ரீட் பண்ணி பாருங்க. ஒரு டைம் ரீட் பண்ணும்போது கண்டிப்பாக விடை தெரியும். விடை தெரியுங்கிற நம்பிக்கையோட நம்ம தேர்வு எழுத போறோம். அப்படி தேர்வு எழுதுனா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்று தான் தீருவீங்க. இதை வந்து நான் ஆணித்தரமாக சொல்றேன் நண்பா. அதனால ஒரு கேள்விக்கு விடை தெரியும் போது நல்ல திங்கிங், you thought thinking, அந்த திங்கிங் நாலேஜ் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்க, உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, தெரியாத கேள்வி கூட விடை அளிச்சிடலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் கொஸ்டின் வரும். அவங்க வந்து என்ன சொல்றது, பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சு பிஎட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்க சோசியல் சயின்ஸ் படிக்கும் போது அந்த இப்போ திடீர்னு டெல்லி சுல்தானியம் கொடுக்குறாங்கன்னா, இப்போ டெல்லி சுல்தானியம் கேள்வி வந்து கேட்குறாங்கன்னா, அப்போ அந்த கேள்வியை வந்து நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். கொஞ்சம் நம்ம எங்கேயாவது படிச்சிருக்கோமா, எதை படிச்சிருக்கோம், அதுக்குன்னு போட்டு அதில் போட்டு ரொம்ப வந்து நம்ம ப்ரெஷர் இருக்கக்கூடாது. ஒரு 2 செகண்ட், 2 செகண்ட்லேருந்து ஒரு 10 செகண்ட், 20 செகண்ட் அவ்வளோதான் டைம் எடுத்துக்கணும். அதுக்கு மேலே டைம் எடுத்தால் அது நமக்கு என்ன சொல்றது, டைம் வந்து நம்ம வேஸ்ட். அதனால வந்து அப்போ நம்ம என்ன சொன்னால், இப்போ இந்த கூற்று காரணமாக தான் கூற்று 1 கூற்று 2 சரி, அந்த மாதிரி வந்து ஆப்ஷனை போடுறது நல்லது நண்பா. புரிச்சா? அடுத்த ட்ரிக் புரிச்சா, கூற்று 1 கூற்று 2 இந்த மாதிரி கேள்வி கட்டாயமாக ஒரு 4 கேள்வி வரும். 4லேருந்து ஒரு 5 கேள்வி 6 கேள்வி கண்டிப்பாக வந்துடும். புரிச்சா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வருங்க 1 2 3 4 இந்த மாதிரி கொடுப்பான். புரிச்சா? நான் இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு டெட் கொஷின் அப்புறம் காட்ட போகிறேன். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 இந்த மாதிரி கேள்வி கட்டாயமாக வரும். இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, 1 சரி, 2 சரி, 2 சரி, 3 சரி, 4 சரி, 5 சரி, புரிச்சா? அனைத்தும் சரி, இந்த மாதிரி கேள்வி கண்டிப்பாக வரும். புரிச்சா? இப்போ இதை நீங்கள் எப்படி அட்டன் பண்ணால், இதில் பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி இருக்குது பார்த்தீங்களா? அதாவது விடை தெரிஞ்சால் டக்குன்னு போட்டணும், விடை தெரியாத பட்சத்தில் அனைத்தும் சரி போடுறது ரொம்ப நல்லது. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்கிறது, அதே மாதிரி உங்களுக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரின்னு போட்டாச்சு, கொஞ்சம் அனைத்தும் சரின்னு போட்டாச்சு. இப்போ அடுத்த கேள்வி வந்து உங்களுக்கு வந்து சில கேள்விகளுக்கு வந்து விடை வந்து தெரியல. கொஞ்சம் சில கேள்விகளுக்கு வந்து இந்த ட்ரிக்கு யூஸ் பண்ணியும் விடைகள் தெரியாத பட்சத்தில் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், அதாவது மிங்கிள் பண்ணி போடாமல் ஒரே சீரீஸாக போட்டுருங்க. பிபிபிபி, ஏஏஏஏ, சிசிசிசி அந்த மாதிரி ஒரு இதில் போட்டிங்கன்னா கட்டாயமாக சொல்கிறேன் ஒரு 10-15 கொஸ்டின் கண்டிப்பாக வந்துடும். இது என்ன சார், இது என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். இதெல்லாம் ஒரு பேசிக் ட்ரிக்கு முடிஞ்சா. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணணும், தெரியாத கொஸ்டினுக்கு சிசிசி போட்டு வரணும். இது எப்படி சொன்னால் இந்த ட்ரிக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய இப்போ நான் அடுத்த நியூ ட்ரிக்கு சொல்லுவேன், அதெல்லாம் பயன்படுத்திட்டு பயன்படாத பட்சத்தில் அந்த மாதிரி போடுங்க. அதெல்லாம் நீங்கள் முன்னாடியே என்ன சொல்கிறது, முன்னாடியே யோசிச்சு வச்சிருக்கணும். புரிஞ்சான்பா? இதை வந்து மனசில் வச்சுக்கோங்க, சரியா? இதுதான் இப்போ நான் சொன்னதை தயவு செஞ்சு ஒரு இதில் நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்கப்பா, சரியா? இப்போ நம்ம அடுத்த கொஸ்டின் பேப்பர் போவோம், அதில் காட்டுறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த டெட்டு கேள்வித்தாள், இதில் சில கேள்விகளுக்கு இந்த ட்ரிக்கை பயன்படுத்தி